வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த நன்னாளில், பொங்கல் திருநாளில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உடலுக்கு உடற்பயிற்சி எவ்வளவு அவசியமோ மனதிற்கு தியானம் ரொம்ப முக்கியம். உடலை வலுவாக வைத்திருக்க உடற்பயிற்சிகள் செய்கிறோம். அது மாதிரி மனதை நாம் என்று என்றும் புத்துணர்ச்சியோடு வைத்துக் கொள்வதற்கு தியானம், the meditation, only source of meditation. Meditation மூலம் மட்டுமே மனம் சாந்தி அடைகிறது, மனம் பக்குவப்படுத்தப்படுகிறது. இன்றைக்கி meditation பண்ணுறதுக்கு நிறைய டூல்ஸ் இருக்குது, நிறைய குருமார்கள் இருக்காங்க. நீங்கள் கேட்டு தெளிந்து உங்களுக்கு எது சாதகமாக இருக்குமோ, உங்களுக்கு எது நன்மை பயக்குமோ அதை தேர்ந்தெடுத்து நீங்கள் பயிற்சி பண்ணலாம். meditation பண்ணுறதுக்கு ஒரு தரைவிரிப்பு, அமைதியான மனநிலை, சுற்றுப்புறம் சுத்தமாகவும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். அண்டத்தில் உள்ளது பிண்டத்திலும் என்று சொல்வார்கள். அதே போல் நாம் சுற்றுப்புறத்தில் இருக்கும் விஷயங்கள் தான் நம்ம மனதிலையும் நமக்குள்ளும் இருக்கும். ஆகையினால உடற்பயிற்சி மிகவும் முக்கியம். இன்றைய காலகட்டத்தில் அறிவியல் முன்னேற்றத்தில் உடலுக்கு வேலை இல்லை, ரொம்ப குறைஞ்சிருச்சு. அந்த உடல் உபாதைகள் இல்லாமல் வாழ்வை நாம் அனுபவிக்க வேண்டுமென்றால் உடற்பயிற்சி மிகவும் முக்கியம். எப்படி உடற்பயிற்சி மிகவும் முக்கியமோ அதே போல் மனதிற்கும் பயிற்சி முக்கியம். அது தியானம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் எங்கள் தியான வகுப்பில் ஆன்லைன் மூலமாக தொடர்பு கொள்ளலாம். அதுக்கு இந்த பதிவில் நான் ஃபோன் நம்பரையும் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்தே உங்கள் வீட்டு கதவுகளுக்குள்ளே நீங்கள் அனுமதிச்சிங்கன்னா இந்த பதிவின் மூலமாக நாம் தொடர்பு கொள்ளலாம். இந்த காஸ்மிக் எனர்ஜியின் மூலமாக நாம் தொடர்பு கொள்ளலாம். எனக்கு தெரிஞ்ச டூல்ஸ் நான் பயன்படுத்தி உங்களுக்கு கொஞ்சம் meditation வழிமுறைகளை நான் கற்றுத்தருகிறேன். கற்று பயன்பட்டு கொண்டும் இருக்கிறோம். அதுக்குன்னு ஒரு கம்யூனிட்டி இருக்குது. இன்ட்ரெஸ்ட் இருக்க பீப்புள்ஸ் கனெக்ட் ஆகிறாங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் தாராளமாக உங்களை இணைத்து கொள்ளலாம்.
இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். இது மேன்மேலும் வளர்ச்சி அடைந்து உலக சமாதானம், உலக அமைதிக்காக என்ற ஒரே நோக்கம். அது மட்டும் இல்லை, இன்றைய காலகட்டங்களில் குழந்தைகளும் சரி பெரியவர்களும் சரி எந்த விதமான உடற்பயிற்சியும் இல்லை. சிறு சிறு விஷயங்களுக்கெல்லாம் அவங்க அவங்களுடைய ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்குது. ஸோ இந்த பயிற்சியை கொண்டு சமுதாயத்தில் மேன்மையடைவதற்கும் மெய்ஞானம் பெறுவதற்கும் மதங்களையெல்லாம் தாண்டி அப்பாற்பட்டு நம்முடைய அறிவை மேம்படுத்திக் கொள்வதற்கும் இந்த தியான பயிற்சிகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. நம்ம பல உதாரணங்கள், பலவிதமான பயிற்சிகளை நாங்கள் முன்வைக்கிறோம். அதை தொடர்ந்து பயிற்சியும் அளிக்கப்படுகிறது. உங்களுக்கு எது ஏற்புடையதாக இருக்கிறதோ அந்த பயிற்சியை தொடர்ந்து செய்து தியானத்தின் பலனை அனுபவித்து வாழ்வில் சிறக்க வேண்டும். அருட்பேர் ஆற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் பெற்று வாழ எல்லாம் வல்ல இறை ஆற்றல் அருள் புரியட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள். வாழ்க்கை துணையை நினைத்து வாழ்த்துங்கள். பெற்ற மக்களை வாழ்த்துங்கள். நெருங்கிய உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் உடன் பிறந்தோரையும் மனதார வாழ்த்துங்கள். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். தொழில்துறையில் நம்மோடு பயணிக்கக்கூடிய அனைத்து அன்பர்களையும் மனதார வாழ்த்துவோம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். எதிரிகளாக பாவிப்போர், இன்னல் விளைவிக்கின்றோர், மாற்று கருத்துடையோர் எவரேனும் இருப்பினும் அவர்களும் மனம் திருந்தி நல்வாழ்வு வாழ எல்லாம் வல்ல இறையாற்றல் அருள் புரியட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இரண்டொழுக்க பண்பாடு. நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கோ மனதிற்கோ துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். நான் எனது வாழ்நாளில் யாருடைய உடலுக்கோ மனதிற்கோ துன்பம் தரமாட்டேன். துன்பப்படுவோருக்கு என்னால் முடிந்த உதவிகளை செய்வேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். மழை வாழ்த்து. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. ஏரி, குளம், கிணறு, ஆறு எல்லாம் நிரம்பி வழிய மாரி அளவாய் பொழிக, மக்கள் வளமாய் வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். திருவருள் மற்றும் குருவருளால் இந்த பயிற்சி இன்று இந்த நிறைவு பெறுகிறது. இந்த நாள் நல்ல இனிய நாளாக அமையட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இது மாதிரியான பாசிட்டிவான வார்த்தைகளை நாம் தினமும் உச்சரிக்கும் பொழுது தியானத்தின் தன்மை நம்மை இறைநிலையாக்கும். இறைநிலை மனதோடு நம்ம வாழ்த்தும் பொழுது அது உண்மையாக மாறுகிறது.
இந்த ப இந்த ப்ரேயரில் பார்த்தீங்கன்னா அன்னை, தந்தை, ஆசானுக்கு நம்ம நன்றி சொன்னோம். அதே மாதிரி வாழ்த்தும் பொழுது வாழ்க்கை துணை, குழந்தைகள் எல்லாத்தையும் நம்ம எல்லாருக்கும் வாழ்த்து சொல்கிறோம். உடன் பிறந்தவர்கள் கூட வாழ்த்து சொல்கிறோம். ஸோ எண்ணங்களை மேம்படுத்துகிறோம் பர்சனலாக. அடுத்து குடும்பத்துடைய நலன்னு சொல்கிறோம். அது மட்டும் இல்லை, இந்த சமுதாயம் சமுதாயம் என்பது நம்மை சார்ந்தவர்கள், நாம் மற்றவர்களை சார்ந்திருக்கிறோம். ஸோ அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டும், அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவிக்கிறோம். அதுக்கு அடுத்து பார்த்தோன்னா மாற்று கருத்துடையவர்கள், ஏதாவது நம்ம கருத்து வேறுபாடு, எதிரிகளாக பாவிக்கிறவங்க இவங்களாம் இருந்தால் கூட அவர்களுக்கும் நம்முடைய வாழ்த்துக்கள் தெரிவித்து அவர்களையும் நம்ம நட்ப நட்புறவாக்கி கொள்ள வேண்டும் என்று சங்கல்பம் செய்கிறோம். அடுத்து இப்போ செல்ஃப் டிசிப்ளின் வரும்போது மற்றவருடைய உடலுக்கோ மனதிற்கோ துன்பம் தரமாட்டேன், அதையும் சங்கல்பம் செஞ்சுக்கிறோம். பொது நல நோக்கில் மழை, எல்லா ஏரி எல்லா நீர்நிலைகளும் நிறைய வேண்டும், எந்த மக்களுக்கும் பாதகம் இருக்கக்கூடாது என்று ஒரு வேண்டுகோளையும் இறைவன்ட்ட நம்ம வைக்கிறோம் இயற்கையாற்ற. ஸோ இந்த மாதிரியான பாசிட்டிவான வார்த்தைகளை நிறைய பயன்படுத்தி நம்ம meditation கிளாஸ் நம்ம பண்ணுறோம். அது போக இல்லாமல் குரூப்பாக நம்ம பயிற்சி கொடுக்குறோம், பயிற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. தொடர்பு கொள்ள உங்களுக்கு இந்த எண்ணை நான் கொடுத்துருக்குறேன். எங்கள் சேனலை, நம்முடைய சேனலை தொடர்ந்து நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், அனுபவித்து உங்களுடைய நண்பர்களுக்கும் சகோதரர்களுக்கும் இதை ஷேர் பண்ணிங்கன்னா நீங்கள் அவங்களுக்கு செய்கிற சமுதாயத்திற்கு செய்யக்கூடிய ஒரு தொண்டாக கண்டிப்பாக இருக்கும். இந்த தியானம் என்பது ஒவ்வொருவருக்கும் தேவைப்படுகிற ஒரு விஷயம். அதனால் இதை எடுத்து இதை பயிற்சி செய்து செய்து காண்பிப்பதிலும் செய்து கொள்வதிலும் மிக பெருமை அடைகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக நான் உங்களுடன் தொடர்பு கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.